இன்று வெளியான 2024ஆம் ஆண்டு எஸ்.டி.பி.எம் தேர்வு முடிவுகளில் இந்திய மாணவர்கள் பலரும் சிறந்த அடைவு நிலையை பதிவு செய்து சமுதாயத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். சவால்களை சாதனைகளாக மாற்றி வெற்றி பெற்றுள்ள மாணவர்கள் சிலர் தங்களது அனுபவங்களை Bernama செய்திகளோடு பகிர்ந்து கொண்டனர். எஸ்.டி.பி.எம் தேர்வு மிகவும் கடினமாக இருக்கும் என்று நினைத்து அதற்கு பதிலாக டிப்ளோமா சான்றிதழ் கல்வியை தேர்வு செய்பவர்களின் எண்ணங்களை இம்மாணவர்கள் முறியடித்து காட்டியுள்ளனர். அதிலும் எஸ்.டி.பி.எம் தேர்வு முடிவு பல்கலைக்கழக வாசலுக்கு தங்களை அழைத்துச் சென்றுள்ளதாக நெகிரி செம்பிலான் துவாங்கு முஹ்ரிஸ் 6ஆம் படிவ கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்கள் சிலர் கூறினர்.
M1ல வந்து நான் ஒரு 1.09 தான் எடுத்திருந்தேன். அப்புறம் நான் நிறைய கிளாஸ் போய் டீச்சர்ஸ்லாம் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. எக்ஸ்ட்ரா கிளாஸ்லாம் வச்சு எனக்கு இந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். இந்த டைமில் நான் என் பேரண்ட்ஸ்க்கு, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, முக்கியமாக என் டீச்சர்ஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
To begin with, I would like to say STPM is definitely not easy, but at the same time, it's not impossible. Now, in order to succeed in STPM, we got to have three elements. The first would be staying dedicated. Number two would be hardworking, and obviously, third one would be valuing your teachers. It is very important to appreciate and listen to every single advice your teachers will be.
நானும் எஸ்டிபிஎம் செய்யும் போது ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் தான் செஞ்சேன். ஆக்சுவலி என்னோட சாய்ஸே கிடையாது எஸ்டிபிஎம். ஆஃப்டர் ஜாயின் பண்ணி கொஞ்சம் போயோன்னே தான் ஓகே, நம்ம ரைட் சாய்ஸில் தான் இருக்கோம். நான் அது கொஞ்சம் கூட ரிக்ரெட் பண்ணல எஸ்டிபிஎம் செஞ்சதுக்கு. ஸோ உங்களுக்குலாம் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு எஸ்டிபிஎம் செய்யுங்க, யோசிக்காதீங்க, கஷ்டமாக இருக்கும், நிறைய ஒப்பீனியன் நிறைய பேர் கொடுப்பாங்க. ஸோ எஸ்டிபிஎம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட் சாய்ஸ். நீங்கள்
ஃபர்ஸ்ட் ரெண்டு செமஸ்டருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து I went to extra classes. என்னோட டீச்சர்ஸ் அவங்கெல்லாம் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க, நிறைய விஷயம் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதனால அதுக்கப்புறம் என்னோட எஃபர்ட்ஸ் எல்லாமே நான் போட்டு இப்போது ஃபைனலாக என்னோட ரிசல்ட் வந்து 3.17. So actually I'm happy with my result.
The journey has not been easy, but I managed to push within. I'd like to dedicate this to my parents, to God, and to Mr. Shanraj, Mr. Thiagarajan, my BM teacher, Puan Selvi, for all that you have helped me, and I really, really appreciate it from the bottom of my heart.
தொடக்கத்தில் எஸ்டிபிஎம் சற்று கடினமாகத்தான் இருந்தது என்றும், தம்முடைய அயராத உழைப்பாலும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் வழிகாட்டுதல்களினாலும் சிறந்த மதிப்பெண்களை பெற முடிந்ததாக சிலாங்கூரின் காலேஜ் திங்காத்தான் 6 பூச்சோங் இடைநிலைப் பள்ளி மாணவி பிரதி உஷா ராஜேந்திரன் மற்றும் சுங்கைப்பேலே பள்ளி மாணவி கீர்த்தனா கதிரேசன் ஆகியோர் கூறினர்.
அப்புறம் நிறைய பேர் கேட்டாங்க, எஸ்டிபிஎம் வந்து ரொம்ப கஷ்டம், அதை எடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னோட இலக்கை நோக்கி போகிறதுக்கு எஸ்டிபிஎம் தான் ஒரு வழிங்கிற போது அப்போ நான் எஸ்டிபிஎம் எடுத்து இன்று நான் 3.5 சுழியம் எடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எஸ்டிபிஎம் போகிறதுக்கு கூடுதல் வகுப்பு வந்து ஒரு அவசியமானது இல்லை. ஸோ நிறைய பேர் எடுக்க சொல்லுவாங்க. ஆனால் அது இல்லாமலே நம்மளுடைய சுய முயற்சியிலையும் தன்னம்பிக்கையிலையும் படித்தா எஸ்டிபிஎம் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு படிப்பாக இருக்காது அப்படின்னு நான் கருதுறேன்.
Pengajian Am Bahasa Melayu, Ekonomi மற்றும் Perniagaan பாடத்தை எடுத்து இந்த நான்கு பாடத்திலும் இன்று எனக்கு ஏக்கள் கிடைத்துள்ளது. இவ்வேளையில் எஸ்டிபிஎம் காலகட்டத்தில் எனக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த எனது பெற்றோர்கள் திரு கதிரேசன், திருமதி சந்திரகலா மற்றும் திரு ஷான்ராஜ் மற்றும் எனது இடைநிலை பள்ளியின் ஆசிரியர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எஸ்டிபிஎம் தேர்வில் சிறந்த முடிவுகளை பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் Bernama Seithigal வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது.